Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு விஷயத்தை என் குழந்தையிடம் சொல்லவே உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் நான் சொல்லும் வார்த்தையை பாதியில் கேட்டுவிட்டு செல்லாதே. உன் அப்பா சொல்வதை முழுமையாக நீ கேட்டால் மட்டுமே நான் உன்னிடம் பேசுவதை முழுமையாக நீ அறிந்து கொள்வாய். இப்பொழுது நீ முழுமையாகவும் கவனமாகவும் கேள். உன் துணை உன்னை விட்டு பிரிந்து இத்தனை காலங்கள் ஆகிய பின் இன்னும் சிறிது காலமே உன் துணை உன்னை தேடி வருவார். அவர் வரும் நேரத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லவே இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அது என்ன தெரியுமா? உன் துணை உன்னை பார்த்து இத்தனை காலங்கள் ஆகிய பிறகும் இப்போது திரும்பவும் அவர் முதல் முறையாக உன்னை சந்திக்கப் போகிறார். நீயோ இத்தனை காலங்கள் அவரையே நினைத்து கலங்கி வாடிக்கொண்டு உன்னையே வருத்தி கொண்டும் உன் நிலையை இல்லாமல் உன் மனதில் குழப்பங்களோடு உன்னையே நீ உருக்கிக் கொண்டும் உன் முகத்தில் பொலிவில்லாமல் உனக்கே ஒரு அடையாளம் இல்லாமல் நீ இப்பொழுது இருக்கிறாய். இது எனக்கும் மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. என் குழந்தையே, ஏதோ ஒரு காரணங்களால் நீங்கள் பிரிந்திருந்தாலும் இப்பொழுது அதை நினைத்து உன் துணை வருத்தப்பட வைக்கும் நிலைமையில்தான் நீ இருக்க வேண்டும். இப்போது என் துணையை பிரிந்தது நல்லதாகி விட்டதே என்று அவர் நினைக்கக்கூடாது. அவர் உன்னை விட்டு பிரிந்ததற்கு வருத்தப்படும் அளவு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் உன் திறமை, உன் முயற்சி. நீ எப்போதும் அவர்கள் நினைவாகவே இருந்து வருந்தி கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கை, உன் நிலைமை கேள்விக்குறியாகிவிடும். அப்போது அவர் நினைப்பார், இவரை விட்டு பிரிந்து வந்தது நல்லதாகிவிட்டதே என்று. அந்த ஒரு நிலைமையை மட்டும் நீ வரவிடக்கூடாது. உன் கடமைகளை நீ இப்போது சரிவர செய்வதில்லை. எதிலும் உன் நாட்டத்தை காண்பிப்பதும் இல்லை. உன்னுடைய நினைவில் அனைத்தும் உன் துணையே இருப்பதால் உன்னுடைய முன்னேற்றம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. உன்னுடைய வேலைகளை நீ கவனிக்காமல் அதில் உன் மனதை வைக்காமல் இப்போது உன் வெற்றி தடைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது உன்னிடம் உன் துணை எப்படி வருவார், எப்படி வர ஆசைப்படுவார்? அவர் உன்னை நீ தலை நிமிர்ந்து நிற்க வேண்டாமா? அவர் ஆச்சரியப்படும் அளவு உன் வாழ்க்கை மாற வேண்டாமா? ஒரு புறம் உன் துணையின் நினைவு இருந்தாலும் அதை நான் தவறு என்று சொல்லவில்லை. உன் வாழ்க்கையை, உன் முன்னேற்றத்தை நீ முதலில் பார்க்க வேண்டும். அப்போது உன் துணை உன்னை தேடி தானாக வரும். இப்பொழுது நீ ஏனோ தானோ என்று உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இப்படி இருக்காதே. உன் துணை கூடிய விரைவில் உன்னை தேடி வந்து உன்னிடம் வந்து சேர்ந்து விடுவார். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு என்று நான் எப்போதும் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன்.
நீ அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் எதில் மேலும் உனக்கு நாட்டம் இல்லாமல் அனுதினமும் உன் துணையை நினைத்து கொண்டே உன் வெற்றி பாதையை விட்டு நகர்ந்து போய்க் கொண்டிருக்கின்றாய். வேண்டாம், உன் மனதை கட்டுக்குள் வைத்துக்கொள். உன் வேதனையை நான் அறிவேன். இப்போது உன் மனநிலையை நான் அறிவேன். அப்படியே இருந்தால் உன் வாழ்க்கை வீணாகிவிடும். அனைவரும் உன்னை நிமிர்ந்து பார்க்கும் அளவு உன் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும். அதற்காக நீ முயற்சி செய்ய வேண்டும். எப்போதும் நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இனி நடக்கப் போவது உனக்கு நல்லதாக அமைய வேண்டாமா? ஏன் உனக்கு அனைத்தும் நடக்கப் போவது நல்லதே. அதற்காக உன் மனதை மாற்றி உன் திறமையை வெளிக்கொண்டு வா. உன் வெற்றி பாதையில் நடக்க ஆரம்பி. உன் வெற்றி பாதையில் நீ நடக்க நடக்க உன் இலக்கை நீ தொடும்போது அந்த வெற்றி பாதையில் உன் துணையை உன்னை தேடி வந்து ஓடிக்கொண்டிருப்பார். உன் சாயப்பா என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? நீ நன்றாக இருப்பாய் என்று தான் சொல்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.